நவராத்திரி விரதம் முழுக்க முழுக்க பெண்மைக்கு உரியது. நவம் என்ற சொல்லுக்கு 9 என்றும் புதியது என்றும் பொருள் உண்டு. மீண்டும் மீண்டும் புதிது புதிதாக இந்த விழா ஆண்டுதோறும் மாற்றங்களுடன் கொண்டாடப்படுகிறது. ஒரு நாளில் பகல் பாதி சிவபிரானின் அம்சம், இரவு பாதி அம்பாளின் அம்சம். பகலும் இரவும் இணையாவிட்டால் நாள் என்பது இல்லை. இதில் தேவியை கொண்டாடுவதற்கு ஏற்ற நேரம் இரவு நேரம். பகலில் உயிர் தெழுந்த உயிர்களை இரவு வடிவான தேவி அமைதியில் ஆழ்த்தி உறங்க செய்து தாளாட்டுகிறாள். உயிர்கள் அனைத்தும் உறங்கும் காலத்தில் தான் உறங்காமல் இருந்து அவற்றை காப்பாற்றுகிறாள். வேதத்தில் சகல பூதங்களையும் பெற்றவளே பகவதியே, கருமையானவளே, இரவானவளே, உன்னை வணங்குகின்றேன் என அம்பாளை பற்றி கூறப்பட்டுள்ளது. வேதங்கள் காட்டிய வழியில் நாமும் இரவு காலத்தில் அம்மனை கொண்டாடுவோம். அந்த வகையில் அம்மனுக்கு என்ன அலங்காரம் செய்வது, எந்த வகையான உணவுகளை நைவேத்தியமாக வைப்பது, என்ன வகை பூக்களை கொண்டு பூஜை செய்வது மற்றும் எந்த விதமான கோலம் இடுவது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். கொலு முதல் நாள் அன்று செய்ய வேண்டிய அலங்காரம் மகேஸ்வரி அலங்காரம். மது கைடபர் என்ற அசுரர்களை வதம் செய்வது போல இருக்க வேண்டும். அன்று செய்ய வேண்டிய கன்னி பூஜை 2 வயது சிறுமியை குமாரி என்னும் அம்பிகையாக வணங்க வேண்டும். அரிசி மாவு கோலம் இட்டு பொட்டு கோலம் இட வேண்டும். மல்லிகை, செவ்வரளி, வில்வம் கொண்டு பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல், சுண்டல், பழங்கள், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் மற்றும் மொச்சை பயிர் வகைகள் படைத்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டால் அடையும் பலன்கள் செல்வ வளம், தீர்க்க ஆயுள் கிடைக்கும். நவராத்திரி கொலுவின் இரண்டாம் நாள் அன்று ராஜராஜேஸ்வரி அலங்காரம் செய்ய வேண்டும். மகிஷாசுரனை வதம் செய்வது போல இந்த அலங்காரம் அமைய வேண்டும். 3 வயது சிறுமியை கௌமாரியாக பாவித்து கன்னி பூஜை செய்ய வேண்டும். கோதுமை மாவில் கோலம் இட வேண்டும். முல்லை, துளசி, சாமந்தி, சம்பங்கி போன்ற பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல், எள் சாதம், புளியோதரை கொண்டு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பயனாக நோய் தீரும், ஆரோக்கியம் உண்டாகும். நவராத்திரி மூன்றாம் நாள் அலங்காரமாக வாராகி அம்மன் அலங்காரம் செய்து 4 வயது சிறுமியை அம்பிகையாக பாவித்து கன்னி பூஜை செய்து வழிபட வேண்டும். மலர் கோலம் இட்டு செண்பக மலர் மற்றும் மல்லிகையால் அலங்காரம் செய்து கோதுமை பொங்கல், சர்க்கரை பொங்கல், காராமணி, சுண்டல் போன்றவற்றை வைத்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக குறையில்லாத வாழ்வு அமையும். வழக்குகளில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நவராத்திரி கொலுவின் நான்காம் நாளில் மகாலட்சுமி சிம்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் அலங்காரம் செய்து 5 வயது சிறுமியை ரோகிணியாக பாவித்து பூஜிக்க வேண்டும். அச்சதை கோலமிட்டு செந்தாமரை மற்றும் ரோஜா மலர்களால் அர்ச்சனை செய்தும் அவல் கேசரி, பால் பாயாசம், கல்கண்டு சாதம், பட்டாணி, சுண்டல் போன்றவற்றை கொண்டு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பயனாக கடன் தொல்லை தீரும். நவராத்திரி கொலுவின் ஐந்தாம் நாள் அன்று மோகினி வடிவில் அலங்காரம் செய்து 6 வயது சிறுமியை வைஷ்ணவியாக வழிபட வேண்டும். கடலை மாவினால் கோலமிட்டு கதம்பம், மறிக்கொழுந்து மாலை சாத்தி வழிபட வேண்டும். பால் சாதம், பூம் பருப்பு சுண்டல், பாயாசம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக நமது விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். நவராத்திரி கொலுவின் 6ஆம் நாள் அன்று சண்டிகா தேவி சர்ப்ப ஆசனத்தில் வீற்றிருப்பது போல அலங்காரம் செய்து 7 வயது சிறுமியை காளிகாம்பாளாக எண்ணி வழிபட்டு கடலை மாவு கோலமிட்டு மறிக்கொழுந்து, செம்பருத்தி, சம்பங்கி மாலை சாத்தி தேங்காய் சாதம், பல வகை பாசி பயறு சுண்டல் நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டின் பலன் கவலை தீர்தல், வழக்கில் வெற்றி கிடைத்தலும் நடைபெறும். நவராத்திரி கொலுவின் 7ஆம் நாள் அன்று சாம்பவி துர்க்கை பீடத்தில் அமர்ந்திருப்பது போல அலங்காரம் செய்து 8 வயது சிறுமியை பிராஹ்மியாக நினைத்து வழிபடுதல் வேண்டும். மலர் கோலமிட்டு மல்லிகை மற்றும் முல்லை மாலை சாத்தி வணங்க வேண்டும். எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை, முந்திரி பாயாசம், புட்டு ஆகியவற்றை நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக நீண்ட நாள் விருப்பம் நமக்கு எளிதில் நிறைவேறும். நவராத்திரி கொலுவின் 8ஆம் நாள் அன்று நரசிம்ம தாரிணி சிங்க முகத்துடன் அம்மனை அலங்காரம் செய்ய வேண்டும். 9 வயது சிறுமியை கௌரியாக வழிபடுதல் வேண்டும். தாமரை மலரால் கோலமிட்டு வெண்தாமரை சம்பங்கி மாலை சாத்தி வழிபட வேண்டும். பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை ஆகியவற்றை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் பலனாக குழந்தைகள் நல்ல பழக்கங்களுடன் வளர்கிறது. நவராத்திரி கொலுவின் 9ஆம் நாள் பரமேஸ்வரி திரிசூலம் ஏந்தியது போல அலங்காரம் செய்து 10 வயது சிறுமியை சாமுண்டியாக வழிபடுதல் வேண்டும். வாசனை பொடியால் கோலமிட்டு துளசி, மல்லிகை, பிச்சி, தாமரை, மறிக்கொழுந்து ஆகிய மலர்களை சாத்தி வழிபடுதலும், உளுந்து வடை, சர்க்கரை பொங்கல், எள் சேர்த்து பாயாசம், கேசரி, எள் உருண்டை ஆகியவற்றை நைவேத்தியமாக செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக குடும்பமும் நாடும் நல் வாழ்வு பெறும். நவராத்திரி கொலுவின் 10ஆம் நாள் அன்று, அதாவது விஜயதசமி அன்று விஜயா பார்வதியின் ஸ்தூல வடிவம் வைத்து மலர்களால் கோலமிட்டு பலவித மலர் மாலைகளை கொண்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து நைவேத்தியமாக பால் பாயாசம், இனிப்பு வகைகள், சித்திர அன்னம் ஆகியவற்றை வைத்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். எல்லா வீடுகளிலும் இவ்வாறு அலங்காரம் செய்து வழிபடுவது என்பது சற்று சாத்தியம் குறைவுதான். ஆனால் நாம் சொன்ன அலங்காரங்கள் அனைத்தையும் மனதில் கற்பனை செய்து அம்மனை வழிபட நமக்கு எல்லா நன்மைகளும் தொடர்ந்து கிடைக்கும். நவராத்திரி 9 நாட்களும் விரதமிருந்து அம்மனை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் வழிபடுபவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் நாம் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும்.